அதுக்கப்புறம் வந்து 1 இன்ச் பிடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய இந்த இதுல இருந்து இது வரைக்கும் வந்து உங்களுடைய அளவு வந்து 13.5. நம்மளுக்காக வந்து அரை இன்ச்சு 14 வச்சுக்கிறோம். கொஞ்சம் தள்ளி அதே மாதிரி இந்த இடத்துலையும் 14க்கு மார்க் பண்ணிக்கிறோம். இந்த 14 மார்க் பண்ணுற இடத்துல வந்து ஆமாம், கீழே இருக்கிறது அளவு, மேலே இருக்கிறது தையலுக்கு.
கீழே இருக்கிறது அளவு, மேலே இருக்கிறது தையல்க்கா? ம். ம்.
பாடி எவ்வளோப்பா?
மார்பு சுற்று 29, 39.
39, 39, 40, 40, 40, 43, 43ல பாதி 21.5, 21.5ல பாதி 19, 20, 10.5, 10.75.
1.5. 10.
இப்படி 10.75 வச்சுக்கணும்.
ம்.
எடுக்கிற அளவோட 4 இன்ச்சு கூட்டி அதை ரெண்டா பிரிச்சு அதை ஒத்தையை எடுக்கணும். முடிச்சுட்டு இந்த மார்க் பண்ணதுலேருந்து இந்த பக்கம் 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கு விடணும். விட்டுட்டு உங்களுடைய ஷோல்டர் அளவு வந்து 2.5 வச்சு, 2.25 ப்ளஸ் 1, 2.25 ப்ளஸ் 1.
ம். ப்ளஸ் 1, அப்போ 3.25.
நான் ரெண்டாவது கீழே தையல்ல இருந்து பின்னாடி இறக்க எவ்வளோ இருக்கும்? 9 இருக்கா? நான் 8.5 வைப்போம்.
இப்படி கிராஸாக வச்சா கரெக்டாக தான் வரும்.
எப்படி வச்சாலும் ஒரே மாதிரி தான் வரும்.
ஆ, ஒரே மாதிரி தான் வரும். ஆ.
இங்கே வந்து 8.25 8.5 வைக்கிறேன்.
ஆ.
இங்கே 2.25 ப்ளஸ் 1 வச்சோம் அப்படின்னா இங்கே வந்து ஒரு 2.75 வைக்கணும். அதாவது 1/4 இன்ச்சு எச்சா வைக்கணும்.
ஓகே.
இப்படி வச்சுக்கிட்டு இதுக்கும் இதுக்கும் இந்த கோடுக்கும் இந்த கோடுக்கும் இப்படி ஒரு கோடு இழுத்து வர்றீங்க. இங்கே வந்து சரியா இப்படி போடுறீங்க. போட்டுட்டு இந்த இடத்துல எதையும் பண்ணாம இந்த இடத்துல மட்டும் இப்படி வளைக்கிறீங்க, ரவுண்ட் வந்து.
ம்.
சரிங்களா?
ஓகே.
இதுதான் ஈஸிக்கா. ரெண்டாவது வந்து தையலுக்காக 1/4 இன்ச் விடுறோம்.
ம்.
விட்டுட்டு இந்த அக்காவுக்கு ஷோல்டர் 2.25 ப்ளஸ் 1
ஆமா, 2.25.
2.25 போதும். 2.25னா அந்த 2.25க்கு இது அப்புறம் தையலுக்காக அரை இன்ச்.
ஃபஸ்ட்டு அப்போ 2.25க்கு 3.25 எடுத்தீங்க, அது என்ன கணக்கு?
இது வந்து 2.25 அப்படின்னா 2.25 ப்ளஸ் 1 வச்சேன்.
1. அது எதுக்கு?
அகலம் இந்த இது இருக்கு பாத்தீங்களா, இந்த அகலம் உங்களுக்கு வந்து 2.25 ப்ளஸ் 1 இங்க இருக்கிறப்பவே மார்க் பண்ணிக்கலாம்.
ஆ, ஓகே. அது கழுத்து அகலம். ம். ம்.
2.25 ப்ளஸ் 1 அப்படின்னா இது தையல் 1/4 இன்ச் முன்னாடி அந்த பக்கம் மார்க் பண்ணிக்கிறீங்க. கீழே அந்த ரெண்டாவது கோட்டுல இருந்து நமக்கு எவ்வளவு இறக்க வேணுமோ அந்த அளவுக்கு வச்சு இங்க 2.25னா 2.5, 2.5 ப்ளஸ் 1 2.75 இங்க வச்சுக்கலாம்.
ஓகே.
உங்களுடைய அந்த அகலம்
கழுத்து கொஞ்சம் மேலே ஏற்றி வைக்கிறேன் நீங்கள். கழுத்து கொஞ்சம் மேலே ஏற்றி வைக்கிறேன் நீங்கள்.
அதான் வச்சுட்டக்கா, இது கரெக்டா இருக்கும்.
ஓகே.
வச்சுட்டேன்னா இப்ப இங்கிருந்து இங்க மேல இருந்து 6 வைக்கணும்.
ம்.
6. அப்ப இந்த இதுக்கு இப்படி வச்சு போட்டுக்கிறோம். போட்டுட்டு இதுல இருந்து 1.25 இந்த இடத்துல இருந்து அப்படியே வளைச்சு இப்படி கொண்டுட்டு வரணும். முண்டை எவ்வளவு சாமி? 16, 8 8 16க்கா பாருங்க, கரெக்டா வரும்.
ம்.
8.5 வரும்.
ஆ.
கொஞ்சம் எச்சாவே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? இவ்வளோதான் உங்களோட இது பேக் பொசிஷன். 4 இன்ச்சு, அப்புறம் 1 இன்ச்சு, அதுக்கப்புறம் உயரம், அதுக்கப்புறம் கழுத்து, இது ஷோல்டர் அளவு மார்க் பண்ணுறோம். இந்த இடத்துல அடிக்கிறோம், கழுத்துக்கு மார்க் பண்ணுறோம். முண்டா வர்றோம். முண்டா வந்து இந்த அளவு கரெக்டாக 6.
ம்.
உங்களுக்குலாம் மேல இருந்து 6 வச்சா போதும்.
இதுல இருந்து ஒரு 1/4 இன்ச்சு, இதுல இருந்து ஒரு 1/2 இன்ச்சு.
தையல் போடுறது கீழே.
தையல் போடுறேன்னா இந்த சாரி ஓரம் அடிக்கிறோம்ல, ஒரு டைம் வரைக்கும் வராது.
ஆ.
ஒரு டைம் சாரி ஓரம் அடிக்கிறது தெரியுமா, அதே மாதிரி தான். அதுல வந்து ஓரத்துல அடிச்சுட்டு இந்த பக்கம் ஒரு தையல் லைனில் எவ்வளோ?
ஆ, மேலே படிமான தையல் மாதிரி போடணும்.
ஆமாக்கா 6. கை சுத்து வந்து 6 வரும். 5.75 வைக்கிறேன். அப்போ வந்து முண்டா வந்து 8 8 16 வருதா? அப்போ இந்த இடத்துல இப்படி லைட்டாக இப்படி இப்படி இந்த இடத்த பிடிச்சிட்டு டேப் இந்த பக்கம் கொஞ்சம் தூக்கணும், இப்படியே வரக்கூடாது.
ம். பெண்டு ஆ. ஓகே.
இப்படி இந்த இடத்துல வச்சுக்கிட்டு டேப் கொஞ்சம் தூக்குற மாதிரி இருந்தால் இங்கே மறுக்கணும்.
ஏன் அப்படி பண்ணுறோம்?
பண்ணிட்டு கரெக்டாக இந்த ஷேப்பை கொண்டு போகும். இதை வந்து 2.5 இல்லைன்னா 3 இருக்கணும் பாருங்க.
ஆ. ஓகே.
கரெக்டாக 3 இருக்கா இந்த இடத்துல தையலுக்காக வந்துடும். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தையல் வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நார்மல் ப்ளவுஸில் சுருங்கும்ல.
ம்.
கட்டிங் கரெக்டாக இருந்தால் ஸ்டிச்சிங் சூப்பராக வரும்.
ஆமாம்.
சரிங்களா? அது நீங்கள் எப்படி தான் கட் பண்ணி கொடுத்தாலும் பயங்கரமாக அடிக்கலாம். கொஞ்சம் வந்து லைட்டாக குடஞ்சிக்கணும்.
ம்.
ரொம்ப உள்ள இல்லை, உங்களோட இது பார்த்து கரெக்டாக குடஞ்சிக்கணும். கிராஸை வந்து இந்த கரைப்பகுதி வந்து இந்த இடது பக்கம் வழியில வந்துடும். அப்போ இது எடுத்து இந்த இடத்துல இப்படி பிடிச்சி பார்க்கணும், இதுதான் வந்து கிராஸ் அப்படின்னு. அதே மாதிரி இந்த இது கரெக்டாக போடணும். கிராஸ் கரெக்டாக போட்டிங்கன்னா கரெக்டாக வரும். மார்க் பண்ணிக்கிறீங்க. சரிங்களா? உங்களுக்கு எவ்வளோ வைப்பா? 6ஆ?
முன்கழுத்து 7.5 வச்சிருக்குக்கா.
கரெக்டாக இருக்குல்ல? 6 வைக்கலாம்க்கா.
ஆ.
இங்கேருந்து இப்படி வச்சிட்டிங்கன்னா இந்த இடத்துல இப்படி அடிச்சுக்கிடுங்க. எப்பவுமே பேக்கோட ஃப்ரண்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வெட்டணும்.
கம்மியாக தான். ஆ.
ஃபஸ்ட்டு எவ்வளவு?
HP 11 இருக்கா.
11.5ன்னா இங்கே வச்சுக்கணும். கொஞ்சம் 12 வச்சுக்கலாம்க்கா.
ம்.
இப்போ இதுதான் வந்து பேக்கோட அளவு.
அளவு.
அப்போ இதுல இருந்து உங்களுக்கு 2.5 வச்சா போதும். 2.5ன்னா இங்கே கொஞ்சம் தையல் கொஞ்சம் மேலே மார்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி இங்கே 2.5னா அதே மாதிரி தையல் கொஞ்சம் மார்க் பண்ணிக்கணும். சரியா? இந்த இது எங்கே வருதோ அங்கே தான் வந்து டாட் பிடிக்கும். இப்படி தான் வரணும். இது ரொம்ப ஈஸி. நீங்கள் அளவு பாக்ஸும் உங்களுக்கு தேவையில்லை. இதை வந்து ஃபஸ்ட்டு இப்படி இதே மாதிரி வந்து வெட்டி எடுத்துக்கிட்டு கழுத்து வந்து கரெக்டாக வெட்டணும்க்கா.
ம்.
இப்படி ஃபஸ்ட்டு வந்து கரெக்டாக இப்படி வெட்டி எடுத்துக்கிட்டு எப்பவுமே எதில் வெட்டினாலும் சரி இங்கேருந்து கொஞ்சம் விட்டு முன்னாடி வந்து இப்படி கொஞ்சம் வந்து குடையணும். அப்போ தான் வந்து அந்த ரவுண்டை வந்து கரெக்டாக வரும்.
மேலேருந்து குடையாம கீழே வச்சு.
கீழே மட்டும் இந்த இதுக்கிட்ட மட்டும் லைட்டாக இப்படி குடஞ்சிங்கன்னா தான் வந்து இந்த ரவுண்ட் பார்த்தீங்களா.
ம். ஓகே.
இதை விட்டுருங்க, ஏன்னா இது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
சரிங்களாக்கா?
ஓகே.
அதே மாதிரி இந்த இடத்துல இப்படி மார்க் பண்ணிட்டு கையை கொஞ்சம் குடையணும் லைட்டாக. இப்போ இதில் வந்து 3.5 வைக்கலாம் உங்களுக்கு டாட் பிடிக்கிறதுக்காக சொல்கிறேன். இந்த இடத்துல இப்படி 3.5 வச்சுட்டு இதில் 3.5லேருந்து இந்த பக்கம் 1 இன்ச்சு, இந்த பக்கம் 1 இன்ச்சு.
நேற்றுக்கு 4 வச்ச மாதிரி இருந்துச்சு.
அன்னைக்கு இது வேறு காக்கா, அப்போ இது கரெக்டாக தான் இருக்குது.
சரி சரி.
ஏன்னா இது வந்து சென்டர் கரெக்டாக வரும். மேலேருந்து 3 வச்சு, இங்கேருந்து மேலே இதுக்கு 3 வச்சுக்கிட்டிங்கன்னா சரி. இப்படி வந்ததுன்னா சரி. சரியா? இதுதான் வந்து ஃப்ரண்ட்டு. பட்டிக்கு அதே மாதிரி தான். துணி எக்ஸ்ட்ரா வேணுங்கிறத பார்த்துக்கிட்டு இந்த பட்டி இப்படி ஒரு லைன் போட்டு 2.5. இப்போ நம்ம 2.5னா 2.75 கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். அதே மாதிரி இங்கேயும் 2.5னா ஒரு இது கம்மி, 2.75.
அதாவது அந்த பக்கம் 2.75, இந்த பக்கம் 2.75, நடுவில் மட்டும் ஒரு இது கம்மி.
ஆமாங்க்கா, இதை வந்து எக்ஸ்ட்ரா துணி அது வந்து வேஸ்ட்டாக தான் போகுது.
ஆ. ம். இருந்தாலும்.
எக்ஸ்ட்ரா இருந்தால் வெட்டி விட்டுக்கலாம்.
ம்.
இதில் வந்து நீங்கள் எந்த பக்கம் மாற்றி தைச்சாலும் கரெக்டாக வரும்.
ம்.
ஆனால் இந்த பக்கம் எவ்வளோ வருதோ அதே மாதிரி தான் இந்த நுனியிலையும் வரணும். இப்போ இதுலேயே வந்து உங்களுக்கு 3 பீஸ் எடுத்துக்கலாம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்குன்னு நீங்கள் ஒன்றும் இது பண்ண வேண்டியது இதில் வெட்டு கொஞ்சம் போகும்.
ம். இந்த பிளவுஸ் நாளைக்கு நான் போட்டு வரேன் வச்சுட்டு.
ம் சரிங்க. நீங்கள் வெட்டினா தைக்கிறத பொறுத்து இருக்குது. கைக்கு வந்து ஒட்டுக்கு லைட்
ஆமாம், அது ஒட்டு கொடுத்து பழகணும். ஒட்டு கொடுத்துருவோமா?
கொஞ்சம் இதில் போடுங்க. இது வந்து ஊப்பட்டி வீப்பட்டிக்குக்கா. இது ஊக்கு, இது வி, இந்த பீஸ் எடுக்கணும்.
ம்.
இது வந்து நெக்குக்கு வந்துடும். சரியா? இதுலயே வந்து போட்டுக்கணும். இதுல வந்து கைக்கு ஒட்டு கொஞ்சம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ம்.
கைக்கு ஒட்டு வந்து இந்த இதுல வந்து இவ்வளோ பீஸ் இருக்கா, இது வந்து சைட் பார்த்துக்கோங்க.
ம்.
அளவு பார்த்துக்கிட்டு அதே மாதிரி இதுலேயும் சரியா இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான். இதை வந்து இன்னொரு பீஸ் வந்து உள்ள ஒரு பீஸ் வச்சுக்கோங்க. இதில் போதும். ஊப்பட்டி வீப்பட்டிக்கு, ஊப்பட்டி வீப்பட்டிக்கு.
இது வந்து கழுத்து பீஸுக்கு எடுத்துக்கலாங்க. கழுத்து பீஸ் வந்து கிராஸ் போட தெரியல, எனக்கு கரெக்டாக வர மாட்டேங்குது, சுருக்கம் விழுந்துகிட்டே இருக்குது அப்படின்றக்காக ஒரு சின்ன டிப்ஸு. நீங்கள் கிராஸை வெட்டும் போதே கிராஸை வெட்டிக்கோங்க. அப்படி எனக்கு கிராஸை வெட்ட வரல, கோணலாகிடுது அப்படின்னீங்கன்னா ஸ்கேல் வச்சு நீங்கள் கோடு அப்புறம் அதில் வெட்டினீங்கன்னா அழகாக வந்துடும். ஸ்கேல் வந்து கிராஸை வச்சு நம்ம கோடு போட்டுக்கணும். அப்படி போட்டுக்கிட்டிங்கன்னா சூப்பராக வந்துடும். யாருக்குமே தைக்க தெரியாதவங்களுக்கு கூட ஈஸியாக தைச்சிடலாம். இந்த மாதிரி தையல் வந்து நிறைய சொல்லி தந்துட்டுருக்குறோம். நம்ம சேனல் பல்சுவை ருசியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ன்ற பட்டனை தட்டி விட்ருங்க. இப்போ வந்து நான் கட்டிங் வீடியோ மட்டும்தான் போட்டுட்ருக்கேன். நீங்கள் ஸ்டிச்சிங் வீடியோவும் வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஸ்டிச்சிங் வீடியோவும் போடுறோம். பல்சுவை ருசியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.